cctv camera கண்காணிக்கப்படாத இடம் வந்து இல்லைங்கிற அளவுக்கு வந்து cctv கேமராவுடைய பயன்பாடு அதிகரிச்சுட்டே இருக்குது. சாதாரணமாக பேபி மானிட்டரிங்கிலிருந்து பெரிய பெரிய ISRO ப்ராஜெக்ட்ஸில் கூட வந்து cctv கேமராவுடைய பயன்பாடுகள் வந்து ரொம்பவுமே அதிகரிச்சிருக்கு. STQCன்னு சொல்லக்கூடிய Standardization and Testing and Quality Certification Directorate வந்து IP cctv கேமராவுக்கு கம்பல்சரி STQC certificates வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய பொருள்களுக்குமே ஒரு ப்ராடக்டோடைய குவாலிட்டிக்குமே அந்த ப்ராடக்டில் செக்யூரிட்டிக்கும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதனால் வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த cctv camera மேனுஃபேக்சரிங்கிறது வந்து எப்படி இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூரில் வந்து மோட்ரு, திருப்பூரில் வந்து பார்த்தோம்னா டிஷர்ட்டு, அந்த மாதிரி வந்து cctv camera electronics கூட்ஸோடைய மார்க்கெட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடுத்த லெவலுக்கு வந்து உலகளாவிய அளவில் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து நான் கருதுகிறேன்.